ஹலோ வணக்கம் friends, welcome to manavanacademy. இனி நம்ம பார்க்க போகிறது தனிவட்டியிலேருந்து மாடல் 3 சம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாடல் 1 மாடல் 2ல் எல்லா சம்மும் பார்த்துட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முலா பேஸ் பண்ணி போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா இல்லாமல் போட போகிறோம். இது வந்து இந்த மாடல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு கான்செப்ட் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது மொத்த தொகை வந்து அசலையும் வட்டியும் சேர்த்தா தான் வந்து மொத்த தொகை வரும், சரிங்களா? இந்த கான்செப்ட் தெரிஞ்சால் போதும், இந்த மாடலை வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரி வாங்க ஃபஸ்ட் கொஷின் போகலாம். ஃபஸ்ட் கொஷின், குறிப்பிட்ட அசல் தொகையானது தனி வட்டியில் 3 ஆண்டுகளில் 815 ஆகவும் 4 ஆண்டுகளில் 854 ஆகவும் மாறுகிறது எனில் அசல் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அசல் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து இப்போ கொடுத்துருக்குது மொத்த தொகை மாறுகிறதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து மொத்த தொகைன்னு எடுத்துக்கணும். அதாவது 3 வருஷத்தில் 815 ரூபா வருதான், 4 வருஷத்தில் 854 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. அதாவது பி வந்து நமக்கு தெரியாது, பி கண்டுபிடிக்கணும். அதாவது பி வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷத்தில் 815 ரூபா ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது மொத்த தொகை வந்து ஏன்னு எழுதுவோம் நம்ம. அதாவது 815 ரூபா ஆகுதான். அதே பார்த்திங்கன்னா 4 வருஷத்தில் பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து 854 ரூபா மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கான வருஷத்துக்கான டிஃப்ரெண்ட் பாருங்கள், ஒரு வருஷம் வருதுங்களா? நம்ம இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது மைனஸ் பண்ணி போடுங்க. அதாவது 815, 850லேருந்து 815 போச்சிங்கன்னா ஒரு 35, இது ஒரு 4, மொத்தமாக 39 ரூபா ஒரு வருஷத்துக்கான வட்டி வருது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கம்மியான வருஷம் எது கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி 39 ரூபா கண்டுபிடிச்சிட்டோம். 3 வருஷத்துக்கான வட்டி என்ன பண்ணுவோம், 3ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வரும்? 9 3 27, மிச்சம் 2, மிச்சம் 2 3 3 9, 9 2 11, 117 ரூபா வந்து 3 வருஷத்துக்கான வட்டி வருது. அதாவது இது வந்து எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் இது பண்ணீங்களோ போட்டிங்களோ அத்தனை வருஷத்தோட மொத்த தொகையில் வந்து கழிச்சு போடுங்க. 815 ரூபாவில் 117 ரூபா போச்சிங்கன்னா அதான் வந்து அசல், ஓகேங்களா? 698 ரூபா வருது. அதாவது இதுக்கான அசல் பார்த்தீங்கன்னா 698 ரூபா. இதை நீங்கள் 4 வருஷத்துலேயும் போட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 4 வருஷத்துக்கு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 4 வருஷத்துக்கான வட்டி வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 854 மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே ஆன்சர் தான் வரும். வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க அடுத்த கொஷின் போகலாம். செகண்ட் கொஷின் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அசல் தொகையானது தனி வட்டியில் 5 ஆண்டுகளில் 10,400 ஆகவும் 3 ஆண்டுகளில் 9,440 ஆகவும் மாறுகிறதுன்னு சொன்னால் வந்து மொத்த தொகை நம்ம எடுத்துக்கணும். எனில் அசல் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அசல் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது அசல் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது எத்தனை வருஷம்னா பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் 10,400 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் 9,440 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. வருஷத்துக்கான டிஃப்ரெண்ட் பாருங்கள். 2 வருஷத்துக்கான வட்டி நம்ம கண்டுபிடிச்சி இதிலேருந்து இது மைனஸ் பண்ணிங்கன்னா 2 வருஷத்துக்கான வட்டி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது 10,400லேருந்து 9,440 ரூபா போச்சிங்கன்னா 960 ரூபா வரும். 960 ரூபா. அதாவது 2 வருஷத்துக்கான வட்டி தான் 960 ரூபா. இப்போ வந்து இந்த ரெண்டு வந்து என்னென்னு பக்கம் எடுத்துகிட்டு போயிடுங்க. 1 ஈக்குவல் டு அதாவது 2 வருஷத்துக்கான வட்டி 960 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கான வட்டி 960 ரூபா வந்திருக்கு. அதாவது ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு பாருங்கள். இது வந்து 2ஆல் டிவைட் பண்ணால் ஒரு வருஷத்துக்கான வட்டி வந்துடும். அதாவது 480 ரூபா. அதாவது குறைந்த வருடம் எதுன்னு பாருங்கள், 3 வருஷம் இருக்குது. அதாவது 2 வருஷத்துக்கு 960 ரூபானா 3 வருஷத்துக்கு எவ்வளோ வரும்னு பாருங்கள். ப்ளஸ் ஒரு 480 போடுங்க. ஒரு வருஷத்துக்கு 480 ரூபான்னு பார்த்துட்டோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு 1440 ரூபா வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த வருடத்தில் இருக்கிற மொத்த தொகை போட்டிங்களோ அதில் இது போய் மைனஸ் பண்ணுங்கள். அதாவது 9440 ரூபா வருதுங்களா, அதில் 1440 கழிச்சிங்கன்னா 8000 ரூபா வந்து வரும். 8000 ரூபா தான் அசல். இதுக்கான விடை வந்து பார்த்திங்கன்னா அசல் 8000 ரூபா. அடுத்த கொஷின் போகலாம். தேர்ட் கொஷின், ஒரு குறிப்பிட்ட அசல் தொகையானது தனி வட்டியில் 2 ஆண்டுகளில் ரூபாய் 1260ஆகவும் 5 ஆண்டுகளில் 1350ஆகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. நம்ம அசல் கண்டுபிடிச்சி அதிலிருந்து பார்த்தீங்கன்னா வட்டி வீதம் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுத்துருக்க டேட்டா ஃபஸ்ட்டு இதுங்க. அதாவது குறிப்பிட்ட அசல், அதாவது பி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது 2 வருஷத்தில் 1260 ரூபா ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. 5 வருஷத்தில், அதாவது 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் 1350 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த தொகை. இது வருஷத்துக்கான டிஃப்ரெண்ட் பாருங்கள், 3 வருஷம் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து இது கேசிங்கன்னா 3 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இதுலேருந்து இது கேசிங்கன்னா 90 ரூபா வரும். 3 வருஷத்துக்கான வட்டி 90 ரூபா. நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 2 வருஷம் தான் வட்டி தேவை. 2 வருஷம் வட்டி தேவைன்னா ஒரு வருஷத்துக்கான வட்டி நம்ம கண்டுபிடிக்கணும். 90 வந்து 3ஆல் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்னு பாருங்கள். 3ஆல் டிவைட் பண்ணால் 30 ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கான வட்டி பார்த்திங்கன்னா 30 ரூபா. 2 வருஷத்துக்கு எவ்வளோ? 60 ரூபா. அதாவது 2 வருஷத்துக்கான மொத்த தொகை எவ்வளோன்னு பாருங்கள், 1260 ரூபா. அதில் 2 வருஷத்துக்கான வட்டி கழிச்சிருங்க, 60 ரூபா வரும். மீதி 1200 ரூபா. இதுதான் பார்த்திங்கன்னா அசல். அசல் வந்து 1200 ரூபா வந்திருக்கு. இப்போ எப்பவுமே நம்ம பயன்படுத்துகிற மாதிரி PNR by 100, அதாவது simple interest equal to PNR by 100. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு simpleinterest தெரியும். அசல் 1200 ரூபா அப்படியே வச்சுக்கோங்க. அசல் வந்து 1200 ரூபா கண்டுபிடிச்சாச்சு. வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கான வட்டி நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? ஒரு வருஷத்துக்கான வட்டி 30 ரூபா. அதாவது SIயில் simpleinterest ஃபார்முலாவில் போடுறேன். ஒரு வருஷத்துக்கான வட்டி 30 ரூபா. அப்போ வந்து அசல் வந்து 1200 ரூபா இன்ட்டு எத்தனை வருஷம்னு பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு தான் நான் வந்து வட்டி போட்டிருக்கேன், அதனால் ஒரு வருஷம். அசல் அதாவது வட்டி வீதம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 6 டிவைட் பை 100. இப்போ வந்து இதை அடித்து போடுங்க. 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், 4 3 12, 1 3 3, இங்கே 10 வருதுங்களா?
இப்போ 6 மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி அண்ணாடு எடுத்து போயிடுங்க. 10 / 4 வரும். இது வந்து 10 / 4 வரும். நாலாவது பள்ளி அடிங்க. 1 நாள் 4, 2 நாள் 8, மிச்சம் வந்து 2 வருது. புள்ளி வச்சு 0 போட்டுங்க. அது வந்து 5 நாள் 20, அதாவது 2.5% தான் வந்து 6 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? இந்த சம்முக்கான வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 2.5%. 2 5ன்னு போடலாம், 2 × 1/2%ன்னு போடலாம். ரெண்டுமே சேம் தான். ஓகேங்களா? சரி வாங்க அடுத்த கொஷின் போகலாம். அதாவது குறிப்பிட்ட அசல் தொகையானது தனி வட்டியில் 3 ஆண்டுகளில் 6500 ஆகவும் 1.5 வருடங்களில் 5750 ஆகவும் மாறுகிறது எனில் வட்டி வீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மாறுகிறதுன்னு வந்தால் அது வந்து மொத்த தொகைன்னு நம்ம எடுத்துக்கணும். மாறுகிறதுன்னு வந்தால் மொத்த தொகைன்னு எடுத்துக்கணும். அதாவது அசல் வந்து நம்ம எவ்வளோன்னு தெரியாது. அது வந்து பார்த்திங்கன்னா அசல் வந்து 3 வருஷத்தில் 6500 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. மொத்த தொகை வந்து 6500 ரூபா. ஒன்றரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா 5750 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதிலேருந்து இது மைனஸ் பண்ணிங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கான வட்டி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றரை வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு பாருங்கள். 6500ல் 5750 போச்சுன்னா 750 ரூபா வரும். ஒன்றரை வருஷத்துக்கான வட்டி பார்த்திங்கன்னா 750 ரூபா. இந்த 750 ரூபா நீங்கள் ஒன்றரை வருஷம் வட்டி தான் கண்டுபிடிச்சிங்க. அதுக்கான மொத்த தொகையில் போய் பாருங்கள், 5750 ரூபா. 5750 ரூபாயில் 750 ரூபா போச்சிங்கன்னா 5000 ரூபா. 5000 ரூபா தான் வந்து இதுக்கான அசல். இந்த சம்முக்கான அசல் பார்த்திங்கன்னா 5000 ரூபா வந்திருக்கு. வட்டி வீதம் கேட்டிருக்கிறதுனால வட்டி வீதம் போட போகிறோம். இந்த அசல் வந்து 5000 ரூபா அப்படியே வச்சுக்கோங்க. அசல் பார்த்திங்கன்னா 5000 ரூபா கிடச்சிருக்கு. இந்த 5000 ரூபா அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வட்டி வீதம் கேட்டதுனால பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ஃபார்முலா போடுற மாதிரி PNR by 100 அந்த ஃபார்முலா போட போகிறோம். simpleinterest நமக்கு தெரியும். ஒன்றரை வருஷத்துக்கு 750 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. 750 ஈக்குவல் டு அசல் பார்த்திங்கன்னா 5000 ரூபா வந்திருக்கு. இன்ட்டு இது எத்தனை வருஷத்துக்கு போகிறோம்? நம்ம ஒன்றரை வருஷத்துக்கு தான் போகிறோம். அப்போ ஒன்றரை வருஷத்துக்குன்னா இது வந்து மிக்சட் ஃப்ராக்ஷனில் இருக்குது. இது வந்து நார்மல் ஃப்ராக்ஷன் மாற்றணும். அதாவது 2 1 2 இது மல்டிப்ளை பண்ணணும், இது ப்ளஸ் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா 3/2 வரும். மேலே 3 போட்டுங்க, கீழே 2 போட்டுங்க. இன்ட்டு 6 தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மீதி இருக்கிறத அப்படியே அடிச்சு போடுங்க. இங்கே வந்து ஃபார்முலாவில் வந்து 100 வரும். மீதி இருக்கிறத அப்படியே அடிச்சு போடுங்க. 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல், இந்த 0க்கு இந்த 0 கேன்சல். 1 5 5, 15 5 75. இது அடிச்சிங்கன்னா 1 3 3, 5 3 5. இப்போது வட்டி வீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 மட்டும் அங்கே வச்சுக்கிட்டு இது 2 என்னான்னு வந்துன்னா மல்டிப்ளையில் வந்துடும். 5 × 2 இங்கே ஏற்கனவே 5 இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 வந்து 10% கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கான வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா அசல் வந்து 5000 ரூபாய் கண்டுபிடிச்சிருக்கோம். வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா 10% கண்டுபிடிச்சிருக்கோம். அவ்வளோதான். சரி வாங்க அடுத்த சம் போகலாம். Last question.
ஒரு குறிப்பிட்ட அசல் தொகையானது தனி வட்டியில் 2 ஆண்டுகளில் 720ஆகவும் மேலும் அதனை அடுத்த 5 ஆண்டுகளில் 1020ஆகவும் மாறுகிறது எனில் அசல் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மில் பொறுத்த வரைக்கும் மேலும், அதாவது மேலும் வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 5 வருஷம்னு போட்டுக்கூடாது. 2 வருஷம் வந்து 2 வருஷத்துக்கு 720 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. மேலும் அதனை அடுத்த 5 ஆண்டுகள், அதனை அடுத்தனா 2 வருஷம் ப்ளஸ் 5 வருஷம் மொத்தமாக 7 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 1020 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. பி வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா 2 வருஷத்தில் 720 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து மொத்த தொகை. 7 வருஷத்துக்கு 1020 ரூபா வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 5 வருஷத்துக்கான வட்டி கண்டுபிடிக்கலாம். 5 வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு பாருங்கள். 1020லேருந்து 720 போச்சுன்னா 1020லேருந்து 720 மைனஸ் பண்ணிங்கன்னா 300 வருது. இது வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கான வட்டி தான் 300 ரூபா. 5 வருஷத்துக்கான வட்டி 300 ரூபா. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டிவைடட் பை 5 போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கான வட்டி கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வருஷத்துக்கான வட்டி பார்த்திங்கன்னா 60 ரூபா. 60 ரூபா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கான வட்டி பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது 60 ரூபா ஒரு வருஷத்துக்குன்னா 2 வருஷத்துக்கு 120 ரூபா வரும். இந்த 120 ரூபா எடுத்துக்கிட்டு இந்த மொத்த தொகையில் போய் மைனஸ் பண்ணுங்கள். 720 ரூபா மைனஸ் பண்ணுங்கள். 720 மைனஸ் பண்ணால் மீதி 600 ரூபா வரும். இந்த சம்முக்கான அசல் பார்த்திங்கன்னா 600 ரூபா கிடச்சிருக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் டைப் 4 sums பார்க்கலாம். Thank you.